Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, Indraiya News video செய்தியில் நாம் பார்க்க உள்ளது, நமது ISRO நிறுவனம் ஒரு புது வகையான சாதனையை செய்ய உள்ளது. நம்ம நாட்டின் பாதுகாப்பிற்காக புது வகையான ஆயுதம் ஒன்றினை நமது அரசு மிக திறமையாக வடிவமைத்துள்ளது. அது சீனா ஏற்கனவே வைத்துள்ள அந்த ஆயுதங்களை விட மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும் என்று தெரிகிறது. நண்பர்களே, இந்த இரண்டு செய்திகளை பற்றி வீடியோ செய்தியில் நாம் பார்க்கலாம். நண்பர்களே, Indraiya News video சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திடும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், வீடியோவுக்கு செல்லலாம். நண்பர்களே, நமது ISRO நிறுவனம் மற்றும் ஒரு புதிய சாதனையை படைக்க உள்ளது. நண்பர்களே, அதாவது மார்ஸ் கிரகத்திற்கு, செவ்வாய் கிரகத்திற்கு ட்ரோன் என்று சொல்லக்கூடிய ஆளில்லா விமானத்தினை அங்கே அனுப்ப உள்ளது.
பிற நாடுகளின்
முயற்சியையும் தோற்கடிக்கக்கூடிய ஒரு புதிய சாதனையாக இருக்க போகிறது. நண்பர்களே, ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு நாசா நிறுவனம் ஏப்ரல் 4, 2021ஆம் ஆண்டு செவ்வாய் கிரகத்திற்கு குவாட்காப்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறு ட்ரோன் ஒன்றினை அனுப்பி சோதனை செய்தது. இந்த ட்ரோன் ஆனது, அதாவது ஆளில்லா விமானம் என்று கூறுகிறார்கள். இது இன்ஜினியூட்டி என்று அமெரிக்கா பெயரிட்டுள்ளது. இந்த ஆளில்லா விமானம் செவ்வாய் கிரகத்தில் சுமார் 72 முறை பறக்க விடப்பட்டுள்ளது. நண்பர்களே, இந்த இன்ஜினியூட்டி என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவின் நாசா நிறுவனம் அனுப்பிய இந்த ஆளில்லா விமானம் செவ்வாய் கிரகத்தில் 14 மீட்டர் உயரம் வரை அது பறந்துள்ளது. அதற்கு மேல் அது பறக்கவில்லை. சுமார் 1.8 கிலோ எடையுள்ள அந்த ஆளில்லா விமானமானது 72 முறை பறந்துள்ளது. இந்த நாசா நிறுவனத்தின் இன்ஜினியூட்டி என்று சொல்லக்கூடிய அந்த ஆளில்லா விமானமானது செவ்வாய் கிரகத்தில் சுமார் 3 வருடங்கள் வேலை செய்துள்ளதாக ஆனால் ISRO நிறுவனம் தற்போது மீண்டும் இந்த ஆளில்லா விமானத்தினை செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளது.
தெரிகிறது.
இது அமெரிக்காவின் சாதனையை விட அதையும் முறியடிக்கக்கூடிய வகையில் இந்த ஆய்வு இருக்கும் என்று தெரிகிறது. நண்பர்களே, நமது ISRO நிறுவனம் அனுப்பியுள்ள இந்த ஆளில்லா விமானமானது சுமார் 100 மீட்டர் உயரம் வரை பறக்கக்கூடியதாகவும் அதிகமான நாட்கள் அங்கு பணி செய்யக்கூடிய வகையிலும் இந்த ஆளில்லா விமானம் அனுப்பப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நண்பர்களே, இந்த ஆளில்லா விமானத்தில் செவ்வாய் கிரகத்தின் வெப்பநிலை, ஈரப்பதம், காற்றின் அழுத்தம், காற்றின் வேகம், அங்கு ஏதாவது சுவடுகள் தெரிகின்றனவா மற்றும் அந்த நிலப்பரப்பு ஆகியவற்றை ஆய்வு செய்வதற்காக இந்த ஆளில்லா விமானம் அனுப்பப்படுகிறது. இந்த ஆளில்லா விமானத்தின் மூலம் 100 மீட்டர் வரை பறக்கக்கூடிய இந்த ஆளில்லா விமானத்தின் மூலம் செவ்வாய் கிரகத்தின் தரையிலிருந்து உயரம் வரை இருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியர் எப்படி உள்ளது என்பதனை ஆய்வு செய்வதற்கும் செவ்வாய் கிரகத்தின் நிலப்பரப்பை ஆய்வு செய்வதற்கும் தேவையான அனைத்து கருவிகளுமே இந்த ஆளில்லா விமானத்தில் இருக்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. இந்த செவ்வாய் கிரகத்தில் இறக்க உள்ள அந்த லேண்டரிலிருந்து ஒரு ரோவர் இறக்கப்பட்டு அதை ஆய்வு செய்யும். மேலும் ஆளில்லா விமானமும் அந்த லேண்டரிலிருந்து இறக்கப்பட்டு அது செவ்வாய் கிரகத்தின் சூழ்நிலை மற்றும் காலநிலைகளை முழுமையாக ஆய்வு செய்யும் வகையில் இந்த ஆளில்லா விமானம் அங்கே அனுப்பப்பட உள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. செவ்வாய் கிரகத்திற்கு ஆளில்லா விமானம் அனுப்புவதில் இந்தியா இரண்டாவது இடமாகவும், ஆனால் அமெரிக்காவை விட சற்று அனைத்து விதத்திலும் வெற்றிகரமாக அனைத்து விவரங்களையும் சேகரிக்கக்கூடிய வகையில் நாசா அனுப்பிய அந்த ஆளில்லா விமானத்தை விட அதிக நாட்கள் வேலை செய்யும் வகையிலும் அதிக சோதனை கருவிகள் கொண்டதாகவும் இந்த ஆளில்லா விமானம் இருக்கும் என்று ISRO நிறுவனம் தெரிவித்துள்ள நண்பர்களே. நண்பர்களே, உலகத்தில் நாடுகள் ஒவ்வொன்றும் தான் தான் பெரிய நாடு என்று நினைத்து கொண்டு மற்ற நாடுகளை சங்கடத்தில் ஆழ்த்துவதில் அவை மிக திறம்பட செயலாற்றி வருகின்றன நண்பர்களே. முக்கியமாக அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, துருக்கி, ஈரான், இஸ்ரேல் ஆகிய நாடுகள் மற்ற நாடுகளை தாக்குவதிலும் அவற்றை நிலப்பகுதியை ஆக்கிரமிப்பதிலும் அவை பெரும்பாலான ஆக்கிரமிப்பதிலும் இவ்வகையான செயல்களில் ஈடுபட்டு அவை பெருமளவில் அதற்கான பணத்தினை செலவழித்து வருகின்றன நண்பர்களே. நண்பர்களே, இதற்காக இந்த நாடுகள் புது புது ஆயுதங்களை கண்டுபிடிப்பதிலும் புது புது விமானங்களை கண்டுபிடிப்பதிலும் அவற்றை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதிலுமே அவை குறியாக உள்ளன நண்பர்களே. இவற்றின் மூலம் அவை ஏராளமான வருமானத்தை பெற்று வருகின்றன. ஆகவே ஒவ்வொரு நாடும் அடுத்த நாட்டை தாக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு இருக்கும்போது அந்த நாடுகளின் தாக்குதலிலிருந்து தப்பிப்பதற்காக மற்ற நாடுகள் அவற்றை எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்காக அதற்கான ஆயுதங்களை கண்டுபிடிப்பதில் ஈடுபட்டு வருகின்றன நண்பர்களே. நண்பர்களே, முற்காலத்தில் ஹோச்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய துப்பாக்கிகள் மற்றும் பீரங்கிகள் ஆகியவற்றை பயன்படுத்தி போரில் ஈடுபட்டார்கள். கைத்துப்பாக்கிகளை வைத்து இராணுவ வீரர்கள் அடுத்த நாட்டுக்கு உள்ளே நுழைந்து அந்த நாட்டினை கைப்பற்றினார்கள். அதற்கு பின்னால் விமானங்கள், மிசைல்கள் என்று ஏராளமான ஆயுதங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு அவற்றை அதிக அளவில் பயன்படுத்த ஆரம்பித்தார்கள் நண்பர்களே. தற்காலங்களில் ட்ரோன்கள் அதிகமான அளவில் உற்பத்தி செய்யப்பட்டு குறைந்த விலையில் ட்ரோன்களை உற்பத்தி செய்து அவற்றை எதிர்நாடுகள் மீது ஏவி அவற்றில் ஆயுதங்களையும் பொருத்தி அந்த நாடுகளில் உள்ள எதிர்நாடுகளில் உள்ள இலக்கினை தாக்குவதற்காக பெரும்பாலாக தற்போது ட்ரோன்கள் தான் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன நண்பர்களே. ஆகவே தற்காலங்களில் உள்ள இந்த போரினை நாம் கூர்ந்து கவனித்தால் மிசைல்களும் ட்ரோன்களுமே அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன.
விமானங்கள் என்பது சற்று குறைவாகத்தான் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன தற்கால போர்களில். ஆகவே ஒரு நாட்டின் மீது எதிரி நாடு ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் அனுப்பி தாக்கும்போது அவற்றை தடுப்பதற்கென பிரத்யேகமான ஆயுதங்களை நாடுகள் தயாரிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் உள்ள நண்பர்கள். ஆகவே விமான எதிர்ப்பு ஆயுதங்கள், ட்ரோன் எதிர்ப்பு ஆயுதங்கள், ஏவுகணை எதிர்ப்பு ஆயுதங்கள் என இவ்வாறான ஆயுதங்களை கண்டுபிடித்து தனது எதிரி நாடு தன் மீது அனுப்பும் விமானங்களையும் மிசைல்களையும் ட்ரோன்களையும் அழிப்பதற்காக புது புது ஆயுதங்களை, எதிர்ப்பு ஆயுதங்களை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் தற்போது பல நாடுகள் ஈடுபட்டு வருகின்றன. இவற்றில் அமெரிக்கா, சீனா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகளும் துருக்கி போன்ற நாடுகளும் இவற்றில் ஓரளவு வெற்றி கண்டுள்ளன. ஆகவே நமது இந்தியாவும் இவையான எதிர்ப்பு ஆயுதங்களை கண்டுபிடிப்பதில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன நண்பர்களே. ஒரு நாடு அடுத்த நாட்டின் மீது விமானங்களை அனுப்பி ஏவுகணைகள் தாக்குதல் நடத்துவதோ அல்லது குண்டுகளை வீசி தாக்குவதோ அல்லது மிசைல்களை அனுப்புவதோ அல்லது ட்ரோன்களை அனுப்புவதோ அல்லது ஹைப்பர்சோனிக் மிசைல் என்று சொல்லக்கூடிய மிசைலை அனுப்புவதோ இவையான மிசைலை அனுப்பும்போது அதன் தாக்குதலால் ஏற்படக்கூடிய பாதிப்பு மிக அதிகமாக இருக்கும் என்பது நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு தெரியும். அவ்வகையான தாக்குதல்கள் நமது நாட்டிற்குள் வராமல் இருப்பதற்காக தற்போது பல எதிர்ப்பு ஆயுதங்களை கண்டுபிடித்தாலும் அந்த எதிர்ப்பு ஆயுதங்களால் 100% முழுமையாக அந்த தாக்குதலை நிறுத்திவிட முடியாது. ஏனென்றால் இவற்றிலும் சில கோளாறுகள் இருக்கக்கூடும். ஆகவே எதிர்நாட்டிலிருந்து வரக்கூடிய இந்த விமானங்களின் மூலம் வரக்கூடிய தாக்குதல்கள், மிசைல்கள் மூலம் வரக்கூடிய தாக்குதல்கள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் வரக்கூடிய தாக்குதல்களை 100% முழுமையாக கட்டுப்படுத்த விட முடியாது. ஆகவே அவற்றை தடுப்பதற்காக அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, துருக்கி, ஈரான் மற்றும் இந்தியா, ஈவன் பாகிஸ்தான் முதற்கொண்டு அந்த வகையான எதிர்ப்பு ஆயுதங்களை கண்டுபிடிப்பதில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வரும் பொழுது இந்த நாடுகளெல்லாம் ஏற்கனவே புதிய வகை ஆயுதமான லேசர் பீம் ஆயுதங்களை கண்டுபிடிப்பதிலும் அவற்றில் ஓரளவு முன்னேற்றமும் அடைந்துள்ளன நண்பர்களே. சீனா ஏற்கனவே லேசர் பீம் ஆயுதங்களை வைத்துள்ளது, அமெரிக்கா லேசர் பீம் ஆயுதங்களை வைத்துள்ளது. இவற்றை வைத்து 100 முதல் 500 கிலோமீட்டர் தூரம் வரை வரக்கூடிய எதிர்நாட்டு இலக்குகளை அந்த நாட்டிலேயே தடுத்து அங்கேயே விழச் செய்ய முடியும் இந்த லேசர் பீம் ஆயுதங்களினால். ஆகவே இந்தியாவும் கடந்த 20 ஆண்டுகளாக இந்த லேசர் பீம் ஆயுதங்களை தயாரிப்பதில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வந்தன. இந்த விவரத்தை நமது டிஃபென்ஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இது பற்றிய விவரங்களை எதுவுமே வெளியிடாமல் மௌனம் சாதித்து வந்தது. ஆனால் சென்ற வருடம் அமெரிக்காவில் இது சம்பந்தமாக ஆய்வு செய்யப்பட்டதாக தெரிகிறது. இந்தியா மிக சக்தி வாய்ந்த லேசர் பீம் ஆயுதம் ஒன்றினை தயாரித்து சோதனை செய்யும் நிலை உள்ளது என அமெரிக்கா இது சம்பந்தமான கருத்துக்களை ஆய்வு செய்ததாக தெரிகிறது நண்பர்களே. நமது நாடும் 2023ஆம் ஆண்டு இந்த லேசர் பீம் ஆயுதத்தை சோதனை செய்து விடலாம் என்று முயன்றபோது அது சற்று பின்னடைவு ஏற்பட்டது. ஆகவே தற்போது இந்த லேசர் பீம் ஆயுதம் முழு அளவில் தயாரிக்கப்பட்டு உள்ளதாகவும் அதன் முதல் சோதனை மிக விரைவில் இந்த ஆண்டின் இரண்டாம் காலாண்டு வாக்கில் அவை சோதனை செய்யப்படும் எனவும் தெரிகிறது நண்பர்களே. இந்த வகையான ஆயுதங்கள் எதிர்நாட்டிலிருந்து வரக்கூடிய விமானங்கள், ட்ரோன்கள், மிசைல்கள் மற்றும் எந்த வகையான ஆயுதமாக இருந்தாலும் பாலிஸ்டிக் மிசைல்கள், குரூஸ் மிசைல்கள், ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் போன்ற எந்த வகையான ஆயுதங்களாக இருந்தாலும் அவை நம் நாட்டிற்கு உள்ளே வராத வகையில் நாம் அவற்றை அந்த நாட்டிலேயே தடுத்து விட முடியும். அவை கிளம்பும் போது, எதிர்நாட்டிலிருந்து கிளம்பும் போது அல்லது எதிர்நாட்டு விமானங்களிலிருந்து அவை அனுப்பப்படும் போது அவற்றை அங்கேயே தடுத்து விடக்கூடிய ஒரு வல்லமை இந்த லேசர் பீம் ஆயுதங்களுக்கு உண்டு நண்பர்களே. ஏற்கனவே நாம் நம்ம நாட்டிற்குள் பாகிஸ்தான் மற்றும் சீனாவிலிருந்து மிசைல்கள் அல்லது விமானங்கள் அல்லது ட்ரோன்கள் எதுவும் வந்து நமது நாட்டை தாக்கிவிடக்கூடாது என்பதற்காக பாகிஸ்தான் மற்றும் சீனா எல்லையில் நிறுத்தி வைப்பதற்காக S-400 என்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாம் ரஷ்யாவிடமிருந்து 5.9 பில்லியன் US dollar மதிப்பிற்கு அதை வாங்கினோம். அது தற்போது 3 எண்கள் தான் நமது இந்தியாவுக்கு வந்து அவை பாகிஸ்தான் மற்றும் சீனா எல்லையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நண்பர்களே. இந்த S-400 air defence சிஸ்டமானது பாகிஸ்தான் அல்லது சீனாவிலிருந்து வரக்கூடிய அந்த பகுதியில் வரக்கூடிய விமானங்கள் அல்லது மிசைல்கள் அல்லது ட்ரோன்களை தடுக்க முடியும். ஆனால் வேறு நகரங்களுக்குள் அவை வரும்போது அவற்றை தடுப்பதற்கு தேவையான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்மிடம் தேவைப்படுகிறது. ஆகவே இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து நகரங்களையும் காப்பாற்றும் வகையில் இந்த லேசர் பீம் ஆயுதங்கள் நிறுவப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய விமானப்படை இருக்கக்கூடிய இடங்கள், நமது கப்பல்கள் இருக்கக்கூடிய இடங்கள், நமது ஆயுத கிடங்குகள், நமது எண்ணெய் சேமிப்பு கிடங்குகள் என மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் அவற்றையெல்லாம் காப்பதற்காக இந்த வகை லேசர் பீம்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. இந்த லேசர் பீம்கள் எதிர்நாட்டிலிருந்து வரக்கூடிய எந்த வகை ஆயுதமாக இருந்தாலும் 100% அதை நமது நாட்டிற்கு வராத வண்ணம் அவற்றை தடுத்துவிடும் நண்பர்கள். ஆகவே இந்த வகை ஆயுதங்களை நமது DRDO நிறுவனம் இந்த ஆண்டு இரண்டாம் காலாண்டு வாக்கில் சோதனை செய்யும் என்று தெரிகிறது நண்பர்களே. நமது நாட்டை பாதுகாப்பதற்காக நமது நாடு ஒவ்வொரு நாளும் புது புது வகையான ஆயுதங்களை கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் உள்ளன நண்பர்களே. இந்த புது வகையான லேசர் பீம் ஆயுதத்திற்கு துர்கா 2 என்று பெயரிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே இது 2017ஆம் ஆண்டு சித்திரதுர்காவில் 1 கிலோவாட் பவர் உள்ள ஒரு லேசர் பீம் ஆயுதத்தை வைத்து சோதனை செய்யப்பட்டது. இது 250 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு இலக்கினை மிக துல்லியமாக தாக்கியது நண்பர்களே. ஆகவே நமது இந்தியா தயாரிக்க உள்ள இந்த லேசர் பீம் ஆயுதமானது அமெரிக்கா மற்றும் சீனாவின் லேசர் பீம் ஆயுதத்தை விட மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கக்கூடிய அளவில் தயாரிக்கப்பட்டு வருவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. இது உண்மையிலேயே நமது இந்தியாவிற்கு மிக பெருமை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.